ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது சூர்யானா ஃபேன்ஸ் நீங்கள் எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு படம் அப்படின்றது வாடிவாசல். இந்த படத்துக்கான அப்டேட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த டயத்தில் வந்த அப்டேட்ஸ் தான். அதுக்கப்புறம் அப்டேட்ஸே இல்லை. வே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஒரு படம் வருமா வராதா அப்படின்னு மிக பெரிய குழப்பத்தில் இருக்கீங்கன்னே சொல்லலாம். அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக டைரக்டர் சொன்ன ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைரக்டர் வெற்றிமாறன் சாரை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்ட கேள்வி தான், வாடிவாசலோட படப்பிடிப்பு எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இந்த படம் வருமா வராதா அப்படின்னு கேட்டதுக்கு வெற்றிமாறன் சார் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்றது தான் இது. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, வாடிவாசல் படத்தை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்கு. அதை நானும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாடிவாசல் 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 வரும் வரும் வரும்னு நாங்களும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. வாடிவாசல் வாடிவாசல்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக மூடிவாசல் மூடிவாசல் மூடிட்டு போங்கய்யா அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் நானும் தான் பார்த்தேன். அதெல்லாம் ஃபேன்ஸ் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். பட்டு என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஒரு சில சூழ்நிலை காரணமாக இந்த ஒரு படம் வந்து கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. பட் இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து விரைவில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வெற்றிமாறன் சார் வந்து சொல்லியிருந்தார். இந்த ஒரு படத்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டான ஒரு இயற்கையான ஒரு லொக்கேஷனும் அந்த ஒரு லொக்கேஷனில் நம்ம நீடித்து பயணிக்கக்கூடிய வகையில் அந்த ஒரு லொக்கேஷனும் அமையணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. மாடை பழக்கணும், மாடு வந்து பழகணும் நம்ம கூட, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது இந்த ஒரு படத்துக்கு நம்ம ரெடி ஆகிறதுக்கு. பட் எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. விரைவில் இந்த ஒரு படத்துக்கான படப்பிடிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து வெற்றிமாறன் சார் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த ஒரு படத்தை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்குது சோசியல் மீடியாவில். அதெல்லாம் போய் இது வந்து வாடிவாசல் படம் கண்டிப்பாக வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் kalaipulisthanu, அதாவது இந்த வாடிவாசல் படத்தோட தயாரிப்பாளர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த ஒரு படம் வரும்போது உலகத் தமிழர்கள் மெச்சும் வகையில் வேறு லெவலான ஒரு படமாக இந்த ஒரு படம் வந்து அமையும், உலகத் தமிழர்கள் கொண்டாடும் விதமாக இந்த ஒரு படம் அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த ஒரு படம் வரும்போது எல்லாமே செதறுங்க, செதறும் அந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த ஒரு படத்துக்காக நீங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு தரமான ஒரு படமாக வாடிவாசல் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு நாங்கள் வரோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து kalaipulisthanu sir அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுவோம் சார். வேகமாக விரைவில் ஒரு தரமான ஒரு அப்டேட்டை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all in one channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூர்யானா அப்டேட்ஸ்க்கு நம்ம all in one channel இருக்கவே இருக்குது. All in one சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.